நீங்க இது வரைக்கும் நார்மல் கடி, சிந்தி கடி, கடி பக்கோடாவை சாப்பிட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கடி வகையை தான் செய்ய போறோம். அது வெண்டைக்காய் மோர் குழம்பு. நீங்க வெண்டைக்காய் மோர் குழம்பு இல்லாட்டி வெண்டைக்காய் குழம்பு செய்யும் போது நான் ஒன்னு சொல்றேன், ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் முன்னாடியே வெண்டைக்காய கழுவி ஒரு துணியில பரப்பி வச்சிருங்க. அதுக்கப்புறமா வெண்டைக்காய வெட்டிக்கோங்க. வெண்டைக்காயோட வழுவழுப்பு தன்மை ரொம்ப கம்மி ஆயிரும். முதல்ல இந்த ரெண்டு பச்சை மிளகாய் கூடவே ஒரு சின்ன துண்டை இஞ்சி எடுத்திருக்கேன். இத இப்ப நசுக்கிக்கலாம். பாருங்க, இஞ்சியும் மிளகாயும் ரொம்ப நல்லா நசுக்கி இருக்கு. இத தனியா வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல்ல அரை கப் தயிரை எடுத்திருக்கேன். இந்த அரை கப் தயிர்ல நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை சேர்த்துக்கிறேன். இப்ப கடலை மாவை தயிர் கூட நல்லா கலக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணீரை சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இதுல கட்டி வந்துரும். எப்ப எல்லாம் நீங்க மோர் குழம்ப செய்றீங்களோ, நீங்க எடுக்கிற தயிர் கொஞ்சம் புளிப்பா இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு, இந்த குழம்பு Gujarat பகுதியில ரொம்பவே புகழ் பெற்றது. அதுவும் நீங்க குஜராத்தி தாலி சாப்பிட்டா கண்டிப்பா இது இருக்கும். இப்ப பாருங்க, தயிரும் கடலை மாவும் நல்லா ஒண்ணு சேர்ந்தனால எந்த கட்டியும் இல்ல. இப்ப இந்த சமயத்துல இதுல ஒரு கப் தண்ணீரை சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்கிற தண்ணீரை மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். வாங்க மோர் குழம்பு தயார் செய்யலாம். வெண்டைக்காய் மோர் குழம்பு தயார் செய்ய ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை எடுத்திருக்கேன். நீங்க நெய்யை கூட பயன்படுத்திக்கலாம். இப்ப எண்ணெயில நான் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தை கண்டிப்பா சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். அடுத்ததா பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்ப மூணு பல்லு பூண்டை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். இது டோட்டலா ஆப்ஷனல் தான். நீங்க ஒருவேளை ஜெயின் செய்ய விரும்பினா அப்ப நீங்க இத விட்டுறலாம். இப்ப முன்னாடியே நசுக்கி வச்சிருக்க இஞ்சி அப்புறம் பச்சை மிளகாய சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைய சேர்த்துக்கலாம். இப்ப வெட்டி வச்சிருக்கிற வெண்டைக்காய சேர்த்துக்கிறேன். ஒரு இருநூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்ப இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது மிதமானதுல இருந்து அதிகமான தீயில வச்சுக்கலாம். ஒரு எண்பது சதவீதம் வேக வச்சா போதும். அந்த வழுவழுப்பு தன்மை போனா போதும். எப்பெல்லாம் நீங்க வெண்டைக்காய் செய்றீங்களோ அப்பெல்லாம் இத மூடி வைக்காம செய்யுங்க. சோ வழுவழுப்பு தன்மை குறைஞ்சிரும். பாருங்க, வெண்டைக்காய் முக்கால் வாசி வெந்திருக்கு. இதுல இருந்து வழுவழுப்பு தன்மையும் போயிருச்சு. இப்ப இந்த சமயத்துல மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி சீரக பொடி இருக்கு, இதை சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு வேணும்னா சிவப்பு மிளகாய் தூளை நீங்க விட்டுறலாம். அப்ப மோர் குழம்பு முழுசா வெள்ளையா இருக்கும். அடுத்ததா தயிர் கடலை மாவு கலவைய இதுல சேர்த்துக்கலாம். கடலை மாவு கலவை சேர்த்ததுக்கு அப்புறமா மோர் குழம்ப தொடர்ந்து கலக்கிக்கிட்டே இருக்கணும். இதுல இன்னும் கொஞ்சம் தண்ணிய சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கப் போதும். இந்த குழம்பு நல்லா கொதி வர வரைக்கும் சமைக்கணும். கடைசியா இதுல கொஞ்சமா கடைசியா இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலை மாவு கலவையில நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. இத சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் மோர் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு அர்த்தம் மோர் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இத பரிமாறிக்கலாம். நம்ம இப்ப ரொம்ப சூடான வெண்டைக்காய் மோர் குழம்ப பரிமாறிக்கலாம். இன்னைக்கு இத நான் மிக்ஸ்டு வெஜிடபிள் ரைஸ் கூட பரிமாற போறேன். இதுல கொஞ்சமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைய வச்சுக்கிறேன். இப்ப இங்க தயாராயிருச்சு ரொம்ப சூடான சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு. இன்னைக்கு கொண்டாட்டம் தான்.